கோசம்பரி நல்ல ஒரு சாலடுங்க இது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1 மணி நேரம் ஊற வச்ச பாசி பருப்பு இது. இந்த பாசி பருப்பு ஒரு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் இதை நல்லா கழுவி விட்டுருங்க. கழுவிட்டு நான் வந்து சுடுதண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த பாசி பருப்போட பச்சை வாடை வந்து உங்களுக்கு நல்லாவே குறையும். நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியில் கூட இதை வந்து கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த தண்ணியெல்லாம் இஞ்சிட்டு இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இது வெள்ளரிக்காய் ஒரு கப் வெட்டி வச்சு சேர்த்துக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய், ஒரு கேரட்டை வந்து துருவி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டாச்சு. தேங்காய் பூ வந்து ஒரு அரை முடிக்கு, ஒரு சின்ன தேங்காவாக இருந்தால் அரை முடி தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு பச்சை மிளகா உங்களுக்கு தகுந்தாற் போல் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்துருக்கோம், அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மாதுளை பழத்தோட விதைகள் ஒரு அரை கப் சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. நம்ம அடுத்து என்ன சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கிறோம். இதுக்கு எவ்வளோ உப்போ அளவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி வந்து லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம வந்து லைம் ஜூஸ் சேர்க்க போகிறோம், லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறோம். ஒரு கா போர்ஷன் லெமனு, அதாவது அளவு பார்த்துக்கோங்க. ரொம்ப ஊற்றிட்டா புளிப்பு தன்மை வந்துடும், பார்த்து ஊற்றுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்புக்கு எந்த எண்ணெய்னாலும் பரவாயில்ல, எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்ச உடனேயும் ஒரு பட்டை வெத்தல் வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு இதை தாளிப்பு கொடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு அந்த தாளிப்பை அப்படியே தூக்கி இதில் கொட்டிடுங்க. இதை போட்டுட்டிங்க, ஒரு கிளறு கிளறிட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு சுவையான கோசம்பரி வந்து ரெடிங்க. பாருங்கள், இந்த மாதிரி தாளிப்பையும் வந்து நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கோசம்பரி ரெடி.